அண்ணனுக்கும் தம்பிக்கும் 11 வருஷம் டிஃப்ரென்ஸு இருந்தாலும் எப்படி சண்டை போட்டுக்கிறாங்க பாருங்கள்.
வலிக்குண்டா, போடு போடு போடு. ஏய் உண்டான்.
விவான் குட்டி காலையில் எந்திரிச்சு வந்தோடனே பாட்டி கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவான். ஸோ அவங்களோட உட்காந்து இந்த மாதிரி ஏதாவது ஏதாவது வேலை பண்ணிகிட்டு இருப்பான். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா க்ளே வச்சு குட்டி குட்டியாக வந்து ஃபிகர்ஸ் பண்ணுறான். அதில் ஒரு க்ளேலேருந்து அவங்க அண்ணாவோட ஃபேஸை பண்ணியிருக்கானா, நீங்களே பாருங்கள். இது வந்து அவங்க அண்ணாவா?
அண்ணாவா அது? காட்டு அம்மா காட்டு, இப்போ அம்மா கையில் கொடு. அண்ணா பார்த்தீங்களா, விமான் செஞ்ச அண்ணா. ஓ, பாட்டி செஞ்ச அண்ணாவா? ஓகேம்மா, குட் பாய்.
விவானோட இந்த ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஹை சேர் பற்றி சொல்லி ஆகணுங்க. இது லவ்லா பிராண்டோட கம்ஃபர்டபுள் 4 in 1 high chair. நீங்கள் இது 4 விதமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுட் ரெஸ்ட்டோட வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைங்க கம்ஃபர்டபுளாக உட்காந்து சாப்பிட்றதுக்கும் அதே மாதிரி அவங்களோட ப்ளே டைமுக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் செகண்ட் பார்த்திங்கன்னா இது வந்து ட்ராவல் ஃப்ரெண்ட்லி. நீங்கள் மேலே வந்து அழகாக சீட்டை கைட்டிட்டு இந்த மாதிரி மடித்து எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து டைனிங் டேபிள் மேலே வந்து இதை வச்சு பூஸ்டர் சேராக யூஸ் பண்ணிக்கலாம், லோ சேராக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபீடிங் சேர் மாதிரி ஹை சேர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டியில் நம்மளுக்கு பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் விவான் குட்டிக்கு இப்போ அதை ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் பாருங்கள். ஸோ அவன் ஏஜுக்கு நல்லா தாராளமாக சூப்பராக இருக்குது. ஸோ லிங்க்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இந்த வந்து ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா அமேசானில் இருக்குது, லவ்லா வெப்சைட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் லிங்க்ஸை செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஃபீட் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி அவங்க உட்காந்து அவங்களோட வேலைகள் செய்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஆஷாஸ் குக்கியோட அந்த ஆனிவர்சரி ஆஃபருக்காக நம்ம வந்து நிறைய அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காக நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கு. ஸோ நான் வந்து மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கிட்டு இப்போ நான் வந்து பேக்கிங் யூனிட் கிளம்பிட்டேன். ஸோ என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்க்கு மேலே ஆர்டர் பண்ணக்கூடிய, அந்த குக்கீஸ் ஆர்டர் பண்ணக்கூடிய ஒரு ஒரு கஸ்டமருக்குமே காணிப்பாக்கம் விநாயகர் வந்து நம்ம ஸ்டாச்சு அனுப்ப போகிறோம். இந்த ஸ்டாச்சு நான் தான் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விநாயகருங்க. நான் விவான் குட்டி வந்து பிறக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு ஒரு ரூபா வந்து காயின் முடிச்சு வச்சுருந்தேன். எனக்கு தொடர்ச்சியான வந்து மிஸ்கரேஜ் ஆகிட்டே இருந்தது நடுவில். ஸோ அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு நான் அந்த ஒரு ரூபா காயின் முடிச்சு வச்சு அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் குழந்தையோட போய் நான் வந்து காணிக்கை செலுத்திட்டு வந்தேன். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விநாயகர். அதே மாதிரி முஸ்லீம் அண்ட் கிறிஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ் வந்து 1000 ருபீஸ்க்கு மேலே வாங்கக்கூடிய குக்கீஸ் கூட பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன ஜுவல் பாக்ஸ் கொடுக்குறோம்.
அதே மாதிரி ஒரு ஒரு ஆர்டர் கூடயுமே பார்த்தீங்கன்னா நம்ம முருகரோட ஓம்பேல் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ என்ன குக்கீஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய பல்கான பேட்ச் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இது வந்து நான் ஒரு யூஎஸ்ஏ கஸ்டமருக்காக பண்ண பேட்ச் அது. ஸோ மேடம் வந்து இமீடியட்டாக வேணுங்கிறதால பார்த்தீங்கன்னா ஒரு 5 விதமான குக்கீஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை நம்ம வந்து இமீடியட்டாக பேக் பண்ணி கொடுத்துருந்தோம். பட் இப்போ நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 days நம்ம டைம் கண்டிப்பாக கேட்டுப்போம். ஏன்னா 2 to 3 days நமக்கு பேக் பண்ணுறதுக்கும் நம்ம கொரியர் பண்ணால் 2 டேஸ் எக்ஸ்ட்ராவாக வந்து அவங்ககிட்ட போய் சேர்றதுக்குமான டைம் தேவைன்றதுனால நான் வந்து அந்த டைம் கேட்டுப்பேன். ஸோ மேடம் வந்து நம்மளோட நியர்பையாக இருக்கிறதுனால நான் வந்து அவங்களுக்கு கொரியரோ இல்லை போட்டுற போடுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லி கொஞ்சம் சீக்கிரமாகவே நான் வந்து பேக் பண்ணி நான் அவங்களுக்கு கொடுத்து விட்டுட்டேன். ஸோ என்னென்ன குக்கீஸ் நான் எனக்கு பேக் பண்ணேன் பார்த்தீங்கன்னா மேடம்க்காக வீட் பண்ணேன், சாக்கோ சிப் குக்கீஸ் பண்ணேன், அப்புறம் காஜு எலாச்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா சத்து மாவு குக்கீஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 5 விதமான குக்கீஸ் நம்ம வந்து ரெடி பண்ணி நம்ம அழகாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். நம்ம குக்கீஸ் பார்த்திங்கன்னா 100% வெஜ் குக்கீஸ், எக்கெல்லாம் சேர்க்கறது கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை, கோதுமை, கருப்பு கவுனி. வெயிட் லாஸ்க்கு பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி குக்கீஸ் அவ்வளோ நல்லதுங்க. அந்த கருப்பு கவுனி ரைஸில் பார்த்திங்கன்னா அவ்வளோ மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அந்த காலத்தில் ராஜாங்கள் யூஸ் பண்ண ரைஸ் அது. ஸோ அந்த ரைஸை யூஸ் பண்ணி நம்ம குக்கீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒபேசிட்டிக்கு, பிபி சுகருக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சத்து மாவு குக்கீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 27 பொருட்கள் போட்டு நம்ம அந்த சத்து மாவு ரெடி பண்ணுறோங்க, நம்மளே ரெடி பண்ணுறோம். ஸோ அந்த மாவை யூஸ் பண்ணி குக்கீஸ் பண்ணுறோம். அது மாதிரி மல்டி மில்லட், 7 விதமான மில்லட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து மல்டி மில்லட் குக்கீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். திணையில பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டயபெட்டிஸ் பேஷண்ட் பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரையில் குக்கீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி சால்ட் குக்கீஸ்ன்ட்டு எக்கச்சக்கமான ஃப்ளேவர்ஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு குக்கீஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே இன்னும் கொஞ்சம் பல்கான பேட்சை நம்ம பேக் பண்ணி பேக் பண்ணி வச்சுட்டோம். ஸோ இதை வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு இப்போ வந்து நம்ம பேக் பண்ண போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு கஸ்டமருக்குமே அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அக்கா எனக்கு விநாயகர் நீங்கள் ஆல்ரெடி கொடுத்துட்டீங்க அக்கா, நீங்கள் எனக்கு பாபா பாக்ஸ் கொடுங்கன்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருந்தால் கண்டிப்பாக கஸ்டமர்ஸ்க்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை கொடுக்க வேண்டியது தான். ஸோ இன்றைக்கி நம்ம உட்காந்து பேக் பண்ணிடலாம். நான் வந்து இந்த ஒரு பேக்கிங் பார்த்திங்கன்னா சண்டே அன்றைக்கி நான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஏன்னா மண்டே காலையில் கொரியர் எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்றதுனால. ஸோ விநாயகரை வந்து நம்ம இப்போ அழகாக உள்ளே பேக் பண்ணி நம்ம இதை கொரியர் பண்ணிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் இந்த விநாயகர் பற்றி சொல்கிறப்போ நிறைய வந்து இவரை பற்றி கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து காணிப்பாக்கம் விநாயகர் பற்றி தெரியறது கிடையாது. நான் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்னால தான் கொண்டு வந்தேன். பயங்கரமான ஒரு என்கொயரி. நிறைய கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 400 ஸ்டாச்சுஸ் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க. பட் நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வாங்கினீங்கன்னா இன்னும் சந்தோஷம் எனக்கு. கூகுளில் காணிப்பாக்கம் விநாயகர் பற்றி நீங்கள் போடுங்க. அதிசயம் என்னன்னா அந்த கோவிலில் கிணத்துல சுயம்புவாக வந்து தோன்றியவர் தான் காணிப்பாக்கம் விநாயகர். காணிப்பாக்கன்றது அந்த ஊரோட பேர். ஸோ இந்த ஒரு குக்கி பார்த்தீங்கன்னா சிங்கிளாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஓம்பேல் வந்து நம்ம அந்த பாக்ஸ்குள்ளேயே வச்சு பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிட்ருக்கோம். சிங்கிள் பாக்ஸ் வாங்குறவங்களுக்கு ஓம்பேலும், ஸோ அதே மாதிரி 1000 ருபீஸ்க்கு மேலே வாங்குறவங்களுக்கும் வந்து அந்த ஜுவல் பாக்ஸ் அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விநாயகர்னு சொல்லிட்டு அந்த அந்த அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ திருப்பி நம்ம அந்த விநாயகரை பற்றி சொல்லலாம். ஸோ கிணத்துல தோன்றிய விநாயகர்.
அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த விநாயகர் வளர்ந்துட்டே போகிறார். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ அந்த கோயிலை இடிச்சிட்டு திருப்பி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற அளவுக்கு அவர் வளர்ந்துருக்காரு. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விநாயகர். நீங்கள் சும்மா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், அவரை பற்றி நிறைய விஷயங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு முஸ்லீம் கஸ்டமருக்கு நம்ம பேக் பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஜுவல் பாக்ஸ் நம்ம வச்சு நம்ம பேக் பண்ணி அனுப்பிச்சிடலாம். ஸோ நான் மெயினாக ஏன் வந்து காணிப்பாக் விநாயகர் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. ஒரு நடுவில் ஒரு 3 மிஸ்கேரேஜ் ஆனப்போ ரொம்ப நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அந்த டைமில் வந்து நம்ம மனசார வேண்டிக்கிட்டு ஒரு ரூபா காயின் மஞ்சத்தூளில் முடிச்சு வச்சதுக்கப்புறம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனது வந்து எனக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயமா பட்டுது. ஸோ இது வந்து என்னால் எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்க முடியாது இல்லையா? அதனால தான் நான் வந்து சரி ஓகே குக்கீஸ் ஆர்டர் பண்ணுறப்போ அதுலேருந்து வரக்கூடிய லாபத்தில் வந்து நான் அந்த ஸ்டாச்சு வந்து நான் கிஃப்டாக கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி பாபா பாக்ஸ் வந்து இந்த கஸ்டமர் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு பாபா பாக்ஸ் வச்சு அனுப்பிச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பேக்கிங் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா லஞ்சு கொண்டு வந்துட்டேன். ஸோ நானும் எங்கள் ஸ்டாஃப்ஸ்லாம் உட்காந்து சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நான் பார்த்திங்கன்னா அப்பளம், அப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல், உருண்டை குழம்பு பண்ணியிருந்தேன் இன்றைக்கி. அதுவும் சாதமும் கொண்டு வந்தேன். ஸோ அப்படியே ஒரு 1 hour break எடுத்துகிட்டு நாங்கள் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு திருப்பி வந்து எங்கள் வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பேக்கிங் முடித்த உடனே நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அன்றைக்கி கிளம்பிட்டு சண்டேனால சீக்கிரம் கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம பேக்கிங் ஹோமோட டூர் பார்த்துடலாம். ஸோ உள்ளே வந்தவுடனே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பால்கனி மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே வந்து பிளான்ஸ் வச்சுருக்கேன். நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க, நான் இதை அரேஞ்ச் பண்ணுறது நீங்கள் காமிச்சிருப்பேன் வ்ளாகில். எனக்கு ரொம்ப பிளான்ஸ் வச்சா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இங்கே ஒரு நேம் போர்டு இருக்கும், ஆஷா ரவி அப்படின்ட்டு. இதுக்கு ரொம்ப பிடிச்ச நேம் போர்டு இது. ஸோ உள்ளுக்குள்ளே வந்தோன்னா ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்குங்க. ஸோ இங்கே தான் வந்து ஹேண்ட் ரோல் பண்ணி பேக் பண்ணுறோம். 2 சோஃபா இங்கே வந்து போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த லோகோ இருக்குல்ல, ஸோ நம்மளோட அந்த லோகோவோட அந்த போர்டு இங்கே இருக்கும், ஆஷாஸ் குக்கீஸோட போர்டு பேனர் மாதிரி. அண்ட் அதே மாதிரி வாசலுக்கு நேராக வந்து ராஜ அலங்காரம் பண்ண முருகரோட ஃபோட்டோ இருக்கும். ஸோ இந்த ஹோம் டூர் வந்து நான் யூஎஸ்சி அதை ஆர்டர் பண்ணுறப்ப எடுத்தது தான். ஸோ அக்கா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான அமுல் பட்டர் தான் நம்ம வந்து குக்கீஸ்க்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இப்போதைக்கு. அந்த பட்டரை அழகாக கட் பண்ணி வச்சுருவாங்க. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பட்டர் பார்த்திங்கன்னா அன்றைக்கி என்ன பேட்சோ அதுக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். நிறைய ஆர்டர் பண்ணி குவிச்சு வச்சுக்கிறது கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷான பட்டர் யூஸ் பண்ணி தான் குக்கீஸ் வந்து பேட்ச் பேட்சாக தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒரேடியாக பேட்ச் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணுறதுலாம் கிடையாது. அண்ட் இந்த பக்கம் ஒரு பெரிய செவர் இருக்குது. இங்கே வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி அந்த ஒரு ஃபுட்டு சம்மந்தப்பட்ட பேனர்ஸ் நிறைய ஒட்டி வச்சுருக்கேன். அது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்பாட்னு சொல்லலாம். நிறைய வந்து இங்கே நின்று நம்ம வீடியோ எடுக்கலாம்னு நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். பட் நான் மோஸ்ட்லி இங்கே நின்று வீடியோ எடுத்ததே கிடையாது. நிறைய நம்ம பேக் பண்ணுறதால அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஒரு நிறைய பேனர்ஸ் இருக்கும். கீழே ஸ்லாப் அடித்து இங்கே வந்து எனக்கு கிஃப்ட்டு வந்து அந்த ஹாப்பி புத்தாஸ்லாம் இந்த இடத்துல 3 புத்தாக்கள் இருப்பாங்க, அங்கே அரேஞ்ச் பண்ணிக்க சார்ஜ் பாயிண்ட் மாதிரி அங்கே வச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லாப் அடிச்சிருக்கேன். அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓவன் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா இது நம்மளோட சுவாமி அந்த மண்டபம் இருந்தது இல்லையா கீழ் வீட்டில், அதோட அடி போர்ஷன் அதை வந்து நான் எடுத்துகிட்டு நான் இப்போ இதுக்கு ஸ்டாண்டாக யூஸ் பண்ணேன்னு செம்ம கனமாக இருக்கும். ஸோ நம்மளோட ஓவனோட அந்த வெயிட்டுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி இங்கே வச்சிருக்கேன். அது மாதிரி சைடில் ஒரு ஸ்டீல் ஒரு ரேக் மாதிரி இருக்கும் பாருங்கள். இது எதுக்குன்னா நம்ம ஓவன்லேருந்து எடுக்கக்கூடிய குக்கீஸ் சூடாக எடுப்போம் இல்லையா, அதை அழகாக இந்த இடத்துல வச்சு கொஞ்சம் கூலான உடனே நம்ம வந்து அதை பேக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் கிச்சன் பார்த்துருப்பீங்க. இது என்னோட மாமனாரோட வீடு தான், சொந்த வீடு. ஸோ இங்கே நான் வந்து பேக்கிங் யூனிட் வச்சுருக்கேன். எங்கள் மாமியார் யாருக்கும் வாடகைக்கு விட வேண்டாம், நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னதால் சரி ஓகே நம்ம பேக்கிங் யூனிட் வச்சோம் ரெகுலராக வந்து பார்த்துட்டு போகலான்றதுனால இங்கே வச்சுட்டேன் நான். செகண்ட் வந்து இங்கே என்னோடய ஸ்டாண்ட் மிக்சர் வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக நம்மளோட பேக்கிங்க்கு நான் யூஸ் பண்ணிப்பேங்க. ஸோ எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி நான் அதை அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இன்னும் நிறைய கொஞ்சம் மாற்றணும், போக போக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கலான்ட்டு. இது வந்து ஸ்டாக் ரூமுங்க. இங்கே வந்து நம்மளோட ஃப்ரிட்ஜும் இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜும் வெளியில் வைக்கலாம்னு நான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குக்கீஸ் வந்து பேக் பண்ணக்கூடிய அட்டைப்பெட்டிகள் வந்து நான் கிட்டத்தட்ட நிறைய வந்து பல்காக வாங்கி வச்சுருவேன். ஒரு பாக்ஸ், 2 பாக்ஸ், 3 பாக்ஸ், 4 பாக்ஸ்ன்ட்டு அது எல்லாத்தையும் இங்கே வந்து சுற்றி சுற்றி வச்சுருக்கேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா என்னோடய ஃபஸ்ட்டு நான் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண என்னோடய ஓவன், அதனால் அதை பத்திரமா அப்படியே வச்சுருக்கேன். இது வந்துட்டு ஸ்டாண்டை போட்டு அடிக்கணும், இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது நம்மளுக்கு. ஸோ சிங்கிளாக எல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுனால என்னால் எல்லாமே ஒரே டைமில் பண்ண முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக நான் பண்ணி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா என்னோடய ஆஃபீஸ் ரூம் ப்ளஸ் என்னோடய பெட்ரூம் சொல்லலாம். ஒரு சிங்கிள் காட் மாதிரி போட்டிருக்கேன். விவான் குட்டி வந்தாங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி என்னோட ஒரு வாஷிங் மிஷின் வச்சுருக்கேன், எமர்ஜென்சிக்கு அதை வாஷ் பண்ணிக்கலான்ட்டு. சேர் அண்ட் டேபிள் நீங்கள் இதை வந்து வாங்கினதும் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி லெக் மசாஜர் ஒன்று வச்சுருக்கேன். எனக்கு இருக்கக்கூடிய கொஞ்சம் அந்த லெக் பெயினுக்கு ரொம்ப நின்று நான் பேக் பண்ணேன்னா பெயின் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால இங்கே ஒரு லெக் மசாஜ் வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த ஹோம் டூர். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ டைமும் ஆகிடுச்சு. கடகடன்னு பேக்கிங் பண்ணி முடிச்சு எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம். ஸோ இது ஒரு சின்ன vlogன்னு வச்சுக்கலாம். பட் எனக்கு என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு பேஷனாக இருக்கக்கூடிய அதை பேக்கிங் ப்ரொஃபஷனாக மாற்றிக்கிட்டேன். கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு பேஷன் இருக்கும். அதை நம்ம வந்து கண்டினியூஸாக அதில் ஒர்க் பண்ணோன்னா கண்டிப்பாக அதை நம்ம ப்ரொஃபஷனாக மாறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து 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 பார்த்திங்கன்னா கடவுளோட ஆசீர்வாதத்தில் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே கண்டிப்பாக நடக்குங்க. பட் நீங்கள் அதுக்கு ஸ்டார்ட் அப் உங்களோட முயற்சி கண்டிப்பாக இருக்கணும். என்னோடய மாமியார் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, எதுக்குமா நீ வந்து ரெண்டட் ஹவுஸில் எல்லாம் பண்ணுற, நம்ம சொந்த வீடு இருக்கு, நீ அங்கேயே வந்து உன்னோட பிஸ்னஸை வந்து வச்சுக்கோ அப்படின்னு அவங்க தான் இந்த ஐடியாவை கொடுத்தாங்க எனக்கு. எனக்கு அதுலேயும் இவ்வளோ தூரம் வந்து வரணுமாலாம் யோசிச்சுட்டு இருந்தேன் முதல்ல. பட் என்னோடய மாமியார் தான் சொன்னாங்க, சொந்த வீட்டில் வச்சுக்கோமா, அது நம்ம வாழ்ந்த வீடு, நீ அங்கே வந்து தொழில் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், கண்டிப்பாக உனக்கும் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும்னு சொல்லி பாசிட்டிவாக எனக்கு ஒரு அப்ரோச் கொடுத்தாங்க. அதனால தான் நம்மளுக்கு இந்த சொந்தமான ஒரு பேக்கிங் பிளேஸ் கிடச்சது. எனக்குன்னு சொந்தமான ஒரு வீடு என்னோடய தொழிலுக்கு வந்து அமைஞ்சது. அதில் கடவுளோட பிராப்தமும் என்னோட மாமியாருக்கு தான் நன்றி சொல்லணும் நான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிடலாங்க. எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்தது. ஏன்னா நம்ம பேக் பண்ணி பேக் பண்ணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் காட்டுறது 10 நிமிஷம் தான், பட் பின்னாடி நிறைய ப்ராசஸ் இருக்கும். அண்ட் நிறைய நிறைய பார்த்தீங்கன்னா இனிமேல் vlogs நான் வந்து எப்படி வீடையும் பிஸ்னஸையும் மேனேஜ் பண்ணுறேன். இப்போ நான் அடுத்த புதுசாக இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், பொட்டிக். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஏதாவது ஒன்று பண்ணணுங்க, நம்ம வந்து ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிங்கிள் இன்கமில் நம்ம வந்து நம்பி இருக்கவே கூடாதுங்க. ஸோ நம்ம மல்டிபிள் இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணுறதுக்கான சோர்ஸை பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Take care, bye.